الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم المرسلين أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அல் மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸில் இருந்து உங்கள் எல்லோரையும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹஜ்ஜுக்காக சென்னை AlAnsaar Haj Service சார்பாக உங்கள் எல்லோரையும் அழைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறந்த ஏற்பாடுகளோடு நீங்கள் பலமுறை உம்ரா ஹஜ்ஜுடைய பயணங்களுக்கு சென்றிருந்தாலும் எல்லாவற்றையும் விட உயர்ந்த நிலையில் பெரிய மாற்றங்களோடு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் காண்பீர்கள். அது வழிகாட்டுதலாக ஆகட்டும், ஏற்பாடுகளாக ஆகட்டும், விருந்தோம்பலாக ஆகட்டும், திட்டமிடலாக ஆகட்டும், எல்லா ரீதியிலும் சிறந்த ஏற்பாடுகளோடு இந்தியாவிலேயே மிக குறைந்த கட்டணத்தில் சிறந்த ஏற்பாடுகளுக்கும் சிறந்த சேவைகளுக்கும் இந்தியாவிலேயே மிக குறைந்த கட்டணத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மிக குறைந்த இடங்களே மீதம் இருக்கின்றது. நாட்டம் உள்ளவர்கள் விரைவாக எங்களை அணுகி ஹஜ்ஜுக்கு எங்களிடம் நீங்கள் பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அல் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.